வீட்டில் யாருக்கு பாதித்தாலும் நேரடியாக வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிக்கு மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்குது. அப்போ அதுக்கு ஒரு நிவாரணம் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்குவதற்குன்னு சொன்னால் அருகில் உள்ள கடையில் போய் கல் உப்பு வாங்கணும். நம்ம எந்த பரிகாரங்கள் பேசினாலும் நம்மளுக்கு அடிப்படையில் அந்த கல் உப்பு பரிகாரம் அற்புதமான பலன் தருது. அதனால் அருகில் உள்ள கடையில் போய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல் உப்பு வாங்கணும். அந்த கல் உப்பை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சுக்கிட்டு அது கீழே அந்த கல் உப்பை பரப்பி அந்த கல் உப்பில் நம்ம வந்து ஓம் நமோ நாராயணாய நமகா அப்படிங்கிற மந்திரத்தை எழுதணும். எழுதிக்கிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். யாருக்கு உடல்நலம் சரியில்லையோ அவங்களுக்கு இந்த உடல்நலம் சீராக வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். கல் உப்புல தான் ஓம் நமோ நாராயணாய நமகா அப்படிங்கிற மந்திரத்தை எழுதணும். எழுதிட்டு அதை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த கல் உப்பை நாம் சமைக்கக்கூடிய சமையல் இருக்கு பாருங்க, வீட்டுக்கு அன்றாடம் தேவைக்கூடிய சமையலுக்கு அந்த கல் உப்பு பயன்படுத்திக்கிட்டே வரலாம். அதன் மூலமாக அதை சாப்பிடக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த ஹெல்த் இஷ்யூஸில் அது விடுபட்டு ஒரு நல்ல மாற்றம் வர ஆரம்பிக்கும். அதில் வாங்கி வச்சு வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 தான் அந்த கல் உப்பு வாங்கணும். அதை வீட்டில் சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு ஓம் நமோ நாராயணாய நமகன்னு எழுதிட்டு பிறகு மனதால் நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். இவருக்கு உடல்நலம் சரியாகணும்னு யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்குரிய பிரார்த்தனை செய்துவிட்டு பிறகு அந்த கல் உப்பை நீங்கள் சமையலுக்கு உங்கள் வீட்டில் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். நல்ல வித்தியாசம் தெரிகிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஹெல்த் நல்லபடியாகும்.